வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம VayuMudra, gesture of air அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாயு முத்ரா தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாயு முத்திரை ஒரு காற்று முத்திரை. இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது செய்யறதால நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இது நம்ம அநாகத சக்கரத்தை பலப்படுத்தும். பயம் போகும், பதட்டம் போகும், மற்றவர்களிடத்துல அன்பு பெருகும், வெறுப்பு குறையும், அன்கண்டிஷனல் லவ் அண்ட் கம்பேஷன் வரும். அதாவது நமக்கு எல்லாரிடத்திலும் ஒரு அன்பு, இரக்கம் இது வரும். நமக்குள்ள ஒரு ஸ்டெபிலிட்டி, ஸ்திரத்தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். இதை எப்படி செய்யணும்னா, இங்கே படத்தில் பார்க்குற மாதிரி உங்கள் ஆள்காட்டி விரலை மடக்கி கட்டை விரல் ஆள்காட்டி விரல் மேலே தொடணும். மெல்ல தான் செய்யணும், அழுத்தக்கூடாது. மற்ற 3 விரல்கள் நீட்டி வச்சுக்கலாம். அநாகதம் ஒரு காற்று சக்கரம். இந்த முத்திரை நமக்குள்ள இருக்கிற காற்றை சமநிலைப்படுத்தும். கட்ட விரல் நமக்குள்ள இருக்கிற தீயை குறிக்கும், கூடவே இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் குறிக்கும். ஆள்காட்டி விரல் நமக்குள்ள இருக்கிற காற்றை குறிக்கும். இது பல முதிரைகளையும் நம்ம பார்த்துருக்கோம். கைகளை மடி மேலே ரிலாக்ஸாக வச்சு கண்ணை மூடி மெல்ல மூச்சு இழுத்து விடுங்க. ஒரு 10லிருந்து 15 நிமிடம் செய்யலாம். நல்ல ஆழமாக மூச்சு இழுத்து விடுங்க. இந்த முத்திரையை பிடிச்சு தியானமும் செய்யலாம். அது கூடவே அநாகத மந்திரம் யம், இந்த மந்திரமும் சொல்லலாம். அநாகத மந்திரத்துக்கு நான் காணொலி செஞ்சுருக்கேன். Both long and shorts video ரெண்டுமே செஞ்சுருக்கேன். பொதுவாக எந்த தியானம் செய்யும் பொழுதும் ஒரு 20 நிமிடம் செஞ்சால் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு கேள்விகள் எதாவது இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.